தெஹியோவிட்ட tamil மகா வித்தியாலய மாணவர்கள் கடந்த ஆறு மாத காலமாக உரிய கல்வி நடவடிக்கைகளின்றி அலரும் செய்தி newsfirst கேமராவில் இவ்வாறு பதிவாகியது.
தெஹியோவிட்ட tamil மகாவித்தியாலயம் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் திகதி ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக மூடப்பட்டது. இந்த பாடசாலையில் தரம் ஆறு தொடக்கம் பதிமூன்று வரை கல்வி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த மண் சரிவை அடுத்து அப்பாடசாலையில் கல்வி பயிலும் சுமார் அறுநூறு மாணவர்களுக்கும் தெஹியோவிட்ட தேசிய பாடசாலையில் தமது கல்வி நடவடிக்கைகளை தொடர்வதற்கான தற்காலிக ஏற்பாடுகளை வலய கல்வி பணிமனை மேற்கொண்டது. காலை ஏழு முப்பதுக்கு பாடசாலைக்கு சென்று பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு வீடு திரும்பிய தெஹியோவிட்ட tamil மகா வித்தியாலய மாணவர்கள் தற்போது பிற்பகல் இரண்டு மணிக்கு பாடசாலைக்கு சென்று ஐந்து மணிக்கு வீடு திரும்பும் நிலை ஏற்பட்டுள்ளது.
எங்களுக்கு இப்போ பாடசாலை இந்த மண் சரிவு வந்தனால எங்களுக்கு தேசிய பாடசாலையில் மதியம் ஒன்றரை மணிலேருந்து ஐந்து பத்து வரைக்கும் பாடசாலை அங்கே நடைபெறுது. அதனால எங்களுக்கு ப வீட்டில் வந்து பாட வேலைகளை கண்டினியூ பண்ண கஷ்டமாக இருக்குது. ஐந்து ப சப்ஜெக்ட் தான் ஒரு நாளைக்கு நடக்குது. ஏழரை மணிலேருந்து ஒஞ்ச ஒன்றரை மணியை வச்சும் நடக்கும்போது எட்டு பாட வேலைகளை நாங்கள் ஒழுங்காக படிப்போம். அதனால இப்போ மூன்று பாட வேலைகள் தினமும் தள் ஒதுக்கப்படுது.
பாடசாலைகளில் ஆறு மணித்தியாலங்கள் கற்றல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் நிலையில் கடந்த ஆறு மாத காலமாக இம்மாணவர்களுக்கு சுமார் மூன்று மணித்தியாலங்களே பாடசாலை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக பாடசாலையின் அதிபர் குறிப்பிடுகின்றார்.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாடசாலை மண்சரிவுக்கு உட்பட்டது. பாடசாலை தற்காலிகமாக இரண்டு வாரங்கள் மூடப்பட்டு வலய கல்வி பணிமனையின் அனுமதியுடன் ரெண்டாயிரத்தி பதினாறு மே மாதம் இறுதியில் தெஹியோவிட்ட தேசிய பாடசாலையில் பகுதி நேர வகுப்புகள் நடத்துவதற்காக பாடசாலை இணைக்கப்பட்டது. பாடசாலை இரண்டு மணி தொடக்கம் ஐந்து கால் வரை இந்த பாடசாலை நடக்கின்றது. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு இருபது கிலோமீட்டர் தொலைவிலிருந்து கூட இந்த பாடசாலைக்கு மாணவர்கள் வருகின்றார்கள். ஆகவே இந்த மாணவர்களுக்கு பாடசாலை விட்டு பின்னர வீட்டுக்கு இரவு ஏழு மணி அல்லது எட்டு மணிக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. ஆகவே இந்த மாணவர்களின் கல்வி நிலை பின்னோக்கி செல்வதாக இருக்கின்றது.
இந்த ஆறு மாதத்துக்கு இடையில அத்தனை அரசியல்வாதிகள் பாடசாலை கட்ட நிலம் எடுத்தாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் காணி வழங்க, ஆனால் பேப்பரில் எடுத்து கொடுத்தா வந்திருக்குது. உத்தியோகபூர்வமாக இது வரைக்கும் காணி கையளிக்கப்படல.